Welcome to Q B three sixty five. நம்ம கொச்சின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் சாலை பாதுகாப்பு மற்றும் பொருளியல் மேம்பாட்டை அறிவோம் அப்படின்ற தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நி நிலத்தன்மையில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஏழு. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் நான்கு பிரிவு இருக்கும். மற்றும் நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. பத்து கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையோடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இருபது கேள்விகள் மற்றும் பதிலுடன் பார்த்துட்டோம். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா பதில் மற்றும் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கெல்லாம் கேள்வி மற்றும் பதிலுடன் அப்லோட் பண்ணுவோம். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இருபத்தி ஏழு கேள்விகள் கேள்வி மற்றும் பதிலுடன் பார்த்துட்டோம். இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். இதில் இருபத்தி மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் இருபத்தி மூணு. இந்தியாவில் முப்பதாவது கேள்வி பாருங்கள். இந்தியாவில் அதிக கல்வி அறிவு பெற்றுள்ள மாநிலம் என்ன மாநிலம்னா தமிழ்நாடு தான். இதுக்கு ஆப்ஷன்லாம் இருக்காது, நீங்களாக தான் எழுதணும் கோடிட்ட இடங்கள். அதனால ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். அப்போ தான் ஃபுல் மார்க் போடுவாங்க.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை ரெஃபர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். நாற்பத்தி ஓராவது கேள்வி பாருங்கள். உலகின் மிக மோசமான சாலை விபத்துகளை கொண்ட நாடு எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா தான். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.